ஜாஃபர் சாதிக் மற்றும் அவரது கூட்டாளிகளுக்கு சொந்தமான 55 கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்துக்களை அமலாக்கத்துறை பறிமுதல் செய்திருக்கிறது. இதனை அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். ஹோட்டல், ஆடம்பர பங்களா மற்றும் ஜாகுவார், மெர்சிடிஸ் போன்ற 7 உயர் ரக வாகனங்களும் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கின்றன. 2000 கோடி ரூபாய் போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் ஜாஃபர் சாதிக் சிறையில் இருக்கும் நிலையில் ஜாஃபர் சாதிக் மற்றும் அவரது கூட்டாளிகளுக்கு சொந்தமான 55 கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்துக்கள் தற்போது அமலாக்கத்துறையால் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. இதனை அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.